Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை என்ற அற்புத படகில் உங்களை போன்ற அன்பர்களோடு தினம் தினம் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இன்று திருவெம்பாவை பாடல் ஆறு. ஒவ்வொரு பாடலிலும் தோழிகளை அழைப்பது போல திருவண்ணாமலையில் வாழ்ந்து நம்முடைய மாணிக்கவாசகர் வாதவூரர் நமக்காக கொடுத்த அற்புத பாடல் தொகுப்பு. இந்த பாடலில் எதை உணர்த்துகின்றார்? ஏனென்றால் ஒவ்வொரு பாடலிலும் மேலோட்டமாக எழுப்புவது போன்ற ஒரு ஸ்டைல் அந்த பாணியில் இருந்தாலும் அதில் ஒவ்வொரு முக்கியத்துவம், ஒவ்வொரு பக்தியின் அமைப்பு என்ற ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு புகட்டி கொண்டு இருக்கின்றார். இன்றைய பாடல் ஆறு. மானே நின் நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமை போன திசைப்பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். மானே அப்படின்னு அழைக்கின்றார். மானே அப்படின்னா பெண்களை பொதுவாக மயில், அன்னம், மான், நிலவு, நட்சத்திரம், மழை இது மாதிரி இருக்கக்கூடிய நல்ல இன்பம் தரும் பொருட்களை அழைப்பது அப்படின்றதே இலக்கியத்தினுடைய மரபு. அப்படி மானே அப்படின்னு அழைக்கிறார். அப்படி அழைத்த உடனேவாவது அந்த பெண்ணானவள் எழுந்து கொள்வாள். ஏன்னா யாராவது நம்மளை திட்டி எழுப்புறதை விட கொஞ்சி பாராட்டி எழுப்பினால் நமக்குமே அந்த நாள் நல்ல விதமாக துவங்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. மானேன்னு சொன்ன உடனே பரவாயில்ல, நம்ம எழுந்து கொள்வதற்கு நாழியாகிவிட்டது, நம்முடைய தோழிமார்கள் வந்து விட்டார்கள், மானே அப்படின்னு கோவப்படாம சொல்றாங்களே அப்படின்னு கண்ணை விழித்து கொண்ட உடனே தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்பாடு செய்கிறார்கள். ஆக்சுவலி கொஞ்சம் திட்டணும் தான் பிளான். ஆனா எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய குறையை சுட்டி காண்பிக்க கூடாது. இதை நான் சொல்லும் பொழுது அடியேன் வந்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பல கார்ப்பரேட் நிறுவனங்கள்ல மேலை நாட்டில் இருக்கிற பல விஞ்ஞானிகளோ அல்லது பெரிய அறிஞர்களோ சொன்ன விஷயத்தெல்லாம் மாற்றங்களுக்கு அவர்கள் சொன்ன பாடல்கள், அவர்கள் சொன்ன வரிகளை எல்லாம் உபயோகிக்கிறார்கள். ஆனா பாத்தீங்கன்னா நம்முடைய பாரதத்தினுடைய ஆன்மீக அருளாளர்கள் நிறைய விஷயத்த கற்றுக் கொடுத்துருக்காங்க.
இந்த கார்ப்பரேட்ல பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ஒன்று உண்டு. அது என்ன சாண்ட்விச் ட்ரீட்மெண்ட்? இன்னைக்கு பலரும் அந்த சாண்ட்விச் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு சிற்றுண்டியை சாப்பிட்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலையும் கீழையும் அந்த இனிப்பான ரொட்டி துண்டு, நடுவுல காரமா இருக்கும், அந்த என்னெல்லாம் மசாலாவோ அதெல்லாம் உள்ள இருக்கும். இதான சாண்ட்விச். இது மாதிரி தான் ஒருத்தருக்கு நாம் அறிவுரை சொல்ல வேண்டும். எப்படியா வந்த உடனே எப்படி அந்த சாண்ட்விச் மேலையும் கீழையும் இனிப்பா இருக்கோ அது போல ஒருத்தர் வந்த உடனே அறிவுரை சொல்றேன்னா நீ எப்படிப்பட்டவர், நீ எதுக்குமே பொருத்தம் இல்லை அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிக்க கூடாதான். அவர்களுடைய நல்ல பண்புகளை முதலில் பாராட்ட வேண்டும். அப்பதான் ஒருத்தர் காது கொடுத்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவர்களுடைய குறைகளை எங்கெங்கெல்லாம் அவர்கள் திருத்தம் செய்து கொள்ள வேண்டும் அதையெல்லாம் வலியுறுத்தி விட்டு மறுபடியும் நிறைவாக அவர்கள் பற்றிய நல்ல செய்திகளை சொல்லி முடிக்க வேண்டும். அப்ப முதல்லையும் நிறைவும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள், அதனால அவர்கள் நம்மை மதிப்போடு நாம் சொல்லும் விஷயங்களை கேட்டிருப்பாங்க. இந்த இரண்டு இடங்களில் பாராட்டி நாம் அவர்களை விட்டதால் நடுவில் நாம் சொன்ன திருத்தங்களையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை அவர்களுக்கு உண்டு. இது எவ்வளோ பெரிய தத்துவம். இதை அன்னிக்கே மாணிக்கவாசகர் சொல்றார். அந்த பொண்ணு அழகா கண்களை உடைய மான் போல இருக்கிற ஒரு பெண். அதனால எடுத்த உடனே அவளை கொஞ்சம் வையாமல் எடுத்த உடனே மானே அப்படின்றார். அப்ப அவ அழகா எழுந்துக்கிறா. தன்னை புகழ்ந்து விட்டார்கள் எழுந்துக்கும் பொழுது அப்புறமா சொல்றார், என்ன நீ எங்களுக்கெல்லாம் நீ என்ன சொன்ன, நேத்துக்கு நீ எங்களை வந்து எழுப்புவேன்னு சொன்ன, ஆனா நீ இப்ப தூங்கிட்டு இருக்க, உன்னை நாங்க எழுப்புற மாதிரி ஆயிடுச்சு. நீ சொன்ன அந்த சத்திய வாக்கு எந்த திசைக்கு போயிடுச்சு? நீ பொய் சொன்னியா? நீ ஏதோ எங்களை வந்து எழுப்புவேன்னு நாங்க உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா பொழுதே விடிய போது நீயும் தூங்கிட்டு இருப்ப, நாங்களும் தூங்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த வழிபாடே இன்னைக்கு நமக்கு நடத்த விடாம பண்ணிருப்ப போல இருக்கே. அப்ப ஏன் ஒரு பொய்யான விஷயத்த நீ சொல்லிட்ட? நீ சொன்னா ஒரு விஷயத்த நான் செய்வேன் அப்படின்னு பொறுப்பெடுத்தா அந்த பொறுப்புல நீ கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ற ஒரு அறிவுரையை கூறுகின்றார். ஆனா அந்த அறிவுரை கூறும் முன் அந்த பெண்ணுக்கான ஒரு நல்ல விஷயம் என்ன? ரொம்ப அழகானவ, முகம்லாம் அழகா இருக்கும், கண்கள்லாம் அழகா குண்டு குண்டா இருக்கிறதுனால மானே அப்படின்னு அழைத்து இந்த அறிவுரையை அவள் கேட்கும் விதமாக நீ ஒரு சொல் சொன்னால் அந்த சொல்லை நீ காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு விஷயத்தோடு துவங்கும் இந்த பாடல். இந்த பாடல்ல இறைவனை பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். இறைவன் நமக்கு எந்நாளும் துணை. அவனுடைய திருவடி என்பது நமக்கு எப்பொழுதும் வேண்டும். அவனுடைய திருவடி கமலங்களை நாம் பற்றி கொள்ள வேண்டும். ஏன்? இறைவனுக்கு நமக்கு அருள்வது என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால நீ அவனுடைய அந்த திருவடிகளை பற்றிக்கொள், நீயும் அவனை பற்றி வாயார பாடு. இன்னைக்கு உங்களை எழுப்புவேன், நாளைக்கு எழுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குனா நீ எப்பேற்பட்ட பெண் என்று உன் மீது எங்களுக்கு இருக்கும் மதிப்பு குறைகிறது என்று ஒரு அற்புத கருத்தை சொல்லும் விதமாக நாம் ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்தோம் என்றால் அந்த வாக்கினை நிறைவேற்றும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்ற ஒரு அரிய உண்மையை உணர்த்தும் பாடல். அதனால நீ இப்பேற்பட்ட பெண்தானா அப்படின்ற ஒரு கருத்தை நாங்கள் வைக்கவில்லை. ஆனால் இறைவனுடைய திருவடி என்பது என்றும் நமக்கு துணை புரியும். அதனால் வா நாம் இறைவனை பாடி வாழ்க்கையில் உய்வு பெறுவோம் என்ற ஒரு உண்மையை சொல்லி அவளையும் அழைக்கும் விதமாக, அதுவும் அறிவுரையையும் அவள் மனம் கோணாமல் அவளை புகழ்ந்து அழைத்து கூறும் விதமாக இருக்கும் ஒரு பாடல். அப்ப இந்த பாடல் நமக்கு எதை உணர்த்துகின்றது? அனைவரும் இறைவன் மீது பக்தி செலுத்த வேண்டும் என்பது அடிப்படை உண்மை. அது தவிர என்ன ஒன்றை உணர்த்துகின்றது என்றால், யாரிடமாவது நாம் சென்று நீ செய்தது தவறு என்று சொல்ல போகிறோம் என்றால் சொல்லக்கூடாதா? அப்படி கிடையாது, சொல்லலாம். ஆனால் அந்த தவறினை சுட்டி காண்பதற்கு முன் அவர்களுடைய ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை புகழ்ந்து அவர்களுக்கான ஊக்கத்தினை கொடுத்தால் அவர்கள் நாம் சொல்லும் எந்த ஒரு அறிவுரையையும் திருத்த வேண்டிய விஷயங்களையும் செவிமடுத்து கேட்பார்கள். அப்பொழுதுதான் நாம் செய்ய விரும்பும் மாற்றங்கள் நிகழும் அப்படின்ற பேருண்மையை உணர்த்தும் ஆறாம் பாடலை இன்று நாம் தொழுதோம். தொடர்ந்து திருவெம்பாவையை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.